வணக்கம் ஐயா.
வணக்கம்.
Premalatha அவர்கள் சமீபமாக, அதான் சமீப தேர்தலாக வந்து பார்த்தோன்னா யாருக்கிட்ட ஒன்னாலும் வந்து கூட்டணி பேசுகிறாங்க, தெரிஞ்சு அங்கேயும் பேசுகிறாங்க இங்கேயும் பேசுகிறாங்க. தேமுதிகவன் இப்போ வர தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும், இல்லை அவங்களுடைய தேர்தல் இது எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்கள் நல கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக வைகோ அவர்கள், வயதிலே மூத்த வைகோ அவர்கள், அரசியலிலே பழந்தின்னு கொட்டை போட்ட வைகோ அவர்கள், விடுதலை சிறுத்தைகள், ம க முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தேமுதிமுகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தலைமையிலே இந்த மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழுலேயே கரண்டு அங்கங்கே ஓடி போச்சு. இவங்க விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு எல்லாமே இங்கே ஓடியாண்டாங்க. மதிமுக கூட திமுகவுக்கு வந்து விட்டது. இப்போ அந்த தேமுதிமுகவுடைய தொண்டர்கள் ஒரு லட்சிய பயணத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் அதை வழிநடத்துகின்ற premalatha அவர்கள், பொதுச் செயலாளர் premalatha அவர்கள், அவர்களே அதிமுக எதிர்க்கட்சியாக வைத்து அழகு பார்த்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அழகு பார்த்தார்கள். அந்த ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசி நாக்கை துருத்தி கொண்டு சட்டமன்றத்தில் பேசினாலும் கூட கண்டுகொள்ளாமல் அவர்கள் அரசியலை ஒரு நாகரிகமாக எடுத்து சென்றாலும் கூட அதற்கு பின்னாலே ஐயா எடப்பாடி அவர்கள், இன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய எடப்பாடி அவர்கள் அரவணைத்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிமுகவுக்கு எம்பி சீட்டெல்லாம் கொடுத்தார். ஒரு நாலு சீட்டு கொடுத்தா கொடுத்தார். அதிலே விருதுநகரிலே வெறும் ஆயிரத்தி நானூறு ஓட்டுல நம்ம கேப்டன் பிரபாகரனுடைய புதல்வர் ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு premalatha அவர்கள் வெறும் ஆயிரத்தி நானூறு ஓட்டு தான். அது கூட ரீகவுண்டிங்கில் வழக்கில் கூட இருக்கு, மாணிக்க தவறை எதிர்த்து போட்டிட்டதில். அப்போது உங்களுக்கு திரும்பவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவியவே சட்டமன்றத்தில் எதிர்த்து பேசினாலும் கூட தட்டி கொடுத்து வழியை அரவணைத்து செல்கின்ற எடப்பாடி அவர்களை எங்களை முதுகிலே குத்தி விட்டார், எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி தரவில்லை என்று சொன்னால் பிறகு ஏன் நீங்கள் போய் இதில் நின்னீங்க? பாராளுமன்ற தேர்தலில் எதுக்கு சீட்டை வாங்கி அவங்களோட கூட்டணி வச்சீங்க? அதில் திரும்ப விருதுநகரில் தோத்ததுக்கு காரணம் உங்களுடைய நம்பிக்கையின்மை, நல்ல சிந்தனை, நல்ல நேர்கொண்ட பார்வை, அந்த கூட்டணி தர்மம் என்பதையெல்லாம் க கட்டி காத்திருந்திருந்தால் உண்மையாகவே நான்லாம் சாத்தூரில் சாத்தூர் தொகுதியில் தேமுதிமுக வேட்பாளர் கேப்டனுடைய புதல்வர் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் வேலை செஞ்சேன். இந்த தேர்தலில் நான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சாத்தூர் தொகுதியில் வேலை செஞ்சது. ஆனால் இன்றைக்கி இந்த அம்மா பேச எடப்பாடியை பற்றி பேசுகிற பார்த்தா ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆயிரத்தி நானூறு ஓட்டில் தோத்திருக்கீங்க என்று சொன்னால் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தர்மத்தை அனுசரித்து நீங்கள் எடப்பாடிக்கு பக்கபலமாக இருந்து தேர்தலை சந்தித்தால் ராஜ்யசபா ஒன்றல்ல ஒன்றல்ல அவர் இரண்டு கூட கொடுக்க தயாராக இருப்பார். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் நம்பிக்கையின்மையாக பேசுவது, பிறகு அந்த நேரத்தில் கிடைத்ததை வாங்கி கொண்டு என்பது அரசியலை செய்தால் தமிழக மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேப்டன் தே தேமுதிமுக உருவாக்கிய கேப்டன் அவர்களுடைய புகழ் உங்களால் களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை நான் கேப்டனுடைய ரசிகர் என்ற பாசத்திலும் அவருடைய புதல்வர் விருதுநகர் தொகுதியிலே நின்ற பொழுது போட்டியிட அதிமுக கூட்டணியிலே போட்டியிட்ட பொழுது அதற்கு நான் வேலை செய்தவன் என்ற உரிமையிலும் அன்போடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் கேமராக்கு முன்னு எதையாவது பேசலாம் அப்படின்னு பேசினீர்கள் என்று சொன்னால் தேமுதிமுகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் இப்போ நீங்கள் சொன்னங்க விருதுநகரில் அவன் பையன் என்ன இது ஆயிரத்தி சில்லற ஓட்டில் தோத்தாருன்னு, அப்படின்னா அதிமுகவோட எவ்வளோ சப்போர்ட் இருந்தால் அந்த அளவுக்கு வந்து வாக்கு சதவீதம் இருந்திருக்கும். ஏன் அந்த நன்றி கூட இல்லாமல்
நிச்சயம் ஏங்க, தேமுதிமுக என்றால் அதிமுக காம்பினேஷன் தாங்க ஒர்க் அவுட் ஆகும் அங்கே. அதாவது நீ இரட்டை இலையும் முரசும் தான். எதிர்கட்சியில் அழகு பார்த்தவர் யாருங்க? எதிர்கட்சி தலைவராக தேமுதிமுக கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரண்டாவது தேர்தலிலேயே உங்களுக்கு கூட்டு அழகு பார்த்து எதிர்கட்சி தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தவே தூக்கி எறிகின்ற அளவில் மக்கள் ஆதரவு கொடுத்து உட்கார வச்சாங்கல்ல. ஒரு நன்றி கடன் இருக்குல்ல, நன்றி யார் முதுகுல குத்துனது? முதுகுல குத்துனது நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வச்சு ஜெயிச்சு வந்து சட்டமன்றத்தில் அதே ஜெயலலிதாவை நாக்க துருத்தி கொண்டு பேசும்போது அது முதுகுல குத்துனதா? இல்லை நீங்க இப்போ ஒரு எம்பி சீட்டு தரல, ராஜ்யசபா சீட்டில் எங்க எடப்பாடி கொடுக்கலன்னு சொல்றது முதுகுல குத்துறதா? ஏங்க ரெண்டாயிரத்தி ப பதினாறில் அதிமுக ஆட்சிக்கு வருது, ரெண்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மா மறையிறாங்க. மூணாண்டு காலம் படாத பாடுபட்டு கட்சியை காப்பாற்றுறது, ஓபிஎஸ் எப்படி காப்பாற்றுறது, சசிகலாட்டிருந்து எப்படி காப்பாற்றுறது, டிடிவி தினகரன் எப்படி காப்பாற்றுறது, அதையும் தாண்டி திமுக இருந்து எப்படி காப்பாற்றுறது என்று எடப்பாடி அதிமுகவே அழிந்து விடும் அப்படின்னு அங்கிட்டு பாஜக உறுதிக்கும் பாடாப்படுத்த இத்தனையும் தாண்டி ஒரு பச்சைத்தமிழன் பழனிசாமி அதையெல்லாம் தாண்டி அந்த ஐந்தாண்டு காலத்தை நிறைவு செய்துவிட்டு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலே அதிமுக முழுவதுமாக அழிந்துவிடும். எங்க க திமுக கூட கருணாநிதி தலைவராக இருந்த பொழுது கூட தொண்ணூத்தி ஒண்ணுல சுத்தமாக ரெண்டு தொகுதியை தாண்டி ஜெயிக்கல. ரெண்டாயிரத்தி ஆறில் மெஜாரிட்டி இல்லாமல் வெறும் ஒரு எண்பது சீட்டை வச்சுக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு காங்கிரஸ் கூட்டணியில் வச்சுக்கிட்டு மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி மைனாரிட்டின்னு ஜெ செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் மைனாரிட்டி மைனாரிட்டின்னு தினந்தோறும் விடிஞ்சா பே பேச்சை வாங்கிட்டு ஆட்சியை நடத்திட்டு போனவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். ஆனால் இவரை நிறைவாக நடத்திவிட்டு ஒரு எந்த செல்வாக்கும் இல்லாத சாதாரண தொண்டனாக, அதிமுகவுடைய அடிப்படை தொண்டனாக இருந்து அவலங்களையும் பேச்சுக்களையும் வாங்கி உதயநிதி ஸ்டாலின், நேற்று அரசியலுக்கு வந்த உதயநிதி ஸ்டாலின் கூட நீ கவுட்டுக்குள்ள சசிகலா காலுக்கு அடியில் வந்தவரெல்லாம் என்று ஒரு ஒரு பச்சை தமிழனை, வயதில் மூத்தவரை, ஒரு அரசியல் மூத்த தலைவரை இழிவாக பேசினாலும் கூட அதையெல்லாம் தாங்கி கொண்டு இன்னைக்கு எம்ஜிஆர் ஏழைகளுக்காக கட்சி கண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவருடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய சின்ன ரெட்டலை ரெட்டலை சின்ன சின்னத்தையும் பாதுகாப்பதே பெரிதாக என்று நினைத்து பாடாத பாடுபட்டு பாதுகாத்து இன்னைக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் ஏதோ சரி கோட்டு பிரியாணிக்கு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு தான் கூட்டம் கூடணும்னா கூட இந்த கோட்டு பிரியாணி இரநூறுவா முந்நூறுரூவாங்கிறது வந்து எப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே யாரும் நிற்க மாட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டர் பிரியாணி கொடுத்தீங்கன்னா போத ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சுன்னா கிளம்பி போயிடுவான். அவன் யார் பேசுனானே, எடப்பாடி பேசுனான்னு யார் பேசுனான்னு போயிடுவாங்க. ஆனால் இன்று செல்லும் இடமெல்லாம் எடப்பாடியுடைய கூட்டங்களுக்கு இரவு பத்து மணி வரை கை குழந்தையோடு பெண்களும் அந்த ப பகுதி மக்களும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர் செய்த, எடப்பாடியார் செய்த கொங்கு மண்டலம் என்று சொன்னால் சேலம், கொங்கு மண்டலம் என்று சொன்னால் கோயம்புத்தூர்ல அனைத்து பாலங்கள், அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நீர் அருமையான கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தவர். சேலத்தில் கால்நடை ஆராய்ச்சி மையம் பாலுக்காக, விவசாயிகளுக்காக, அது மாதிரி சேலத்தை ஜொலிக்க வச்சுட்டாரு. இப்படி கிராமங்களில் க கண்மாய்களையும் ஏரிகளையும் தூர்வாரி விவசாயிகளுக்காக ஏரி தூர்வாரி பண்ணி இஷ்டம் போல நீங்கள் அந்த வண்டல் மண்ணை எடுத்து போய் விவசாயத்து விவசாயத்துக்கு அள்ளி போடுங்கன்னு சொன்னார். தென்னங்கல்லு பணங்கள்ல ஆரம்பலாமல் நீ ஏன்டா வித்துட்டு போயான்னார். தென்னங்கல்லு பணங்களுக்கு ஆதரவாக இருந்தவர் எடப்பாடி. அதனால் அதையெல்லாம் நினைத்து உள்வாங்கி கொண்டு இன்னைக்கு டாஸ்மாக குடிக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது, நாய் கடிக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது. நான் ஒன்று டாஸ்மாக குடியிலிருந்து தப்பிக்கலாமான்னு பார்த்தா அதுக்கும் முடியலை, நாய் கடியிலிருந்து தப்பிக்கலாமான்னா அதுக்கும் முடியலை. இந்த நிலைமையெல்லாம் உணர்ந்தவர்கள் இன்னைக்கு அதிமுக எடப்பாடி திக்கம் குழும்ப ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நேரத்தில் பிரேமலதா ஏன்னா முதுகில் குத்திட்டான் அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு அலைந்து அலைந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் வருகின்ற தேர்தலிலே டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைமையில எந்த கூட்டணிக்கும் உங்களை அழைக்காமல் தெருவில் விட்டு விடுவார்கள். அது நம்முடைய கேப்டன் அருமையாக கட்சியை உருவாக்கிய கேப்டனுடைய முரசு ஒலிப்பது குறைந்துவிடும் என்பதை உள்ளத்திலே வைத்து கூட்டணி தர்மம் காத்திட அம்மா பிரேமலதா அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசி ஒரு கேள்வி, இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பயணம் வந்து சென்றிருக்காங்க. இப்போ இந்தியாவில் எல்லா தலைவர்களுமே வந்து பார்த்தோம்னா தனி மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க தான் வந்து ந- நடைப்பயணம் எல்லாமே வந்து போவாங்க. இவங்க ஒரு கூட்டணி கட்சிக்கு தான் போகிறாங்க. இவங்க எது உள்ளம் தேடி இல்லம் நாடின்னு சொல்லிட்டு பயணம் போகிறாங்க. அங்கே போகிற இடத்துல ஒரு கொள்கையும் பேச மாட்டேன்றாங்க, ஒரு கோட்பாடும் பேச மாட்டேன்றாங்க. அதை பற்றி என்ன?
அதாவது தேர்தல் நேரம் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு எட்டு மாதம் தான் இருக்குது, ஏழு மாதம் தான் இருக்குது. இப்போ அந்த ஒரு படத்தில் சொன்ன மாதிரி நானும் ரவுடி நானும் ரவுடிங்கிற மாதிரி இன்னைக்கு எல்லா கட்சிகளும் ஆளுக்கு ஒரு வாசகத்தை வைத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்கின்றார்கள். அதே போல் அம்மா அவர்களும் அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவது செல்கின்றார்கள். ஆனாலும் மக்கள் மத்தியிலே சீட்டுக்காக பேசுவது என்பது, அப்பட்டமாக வெளிப்படையாக பேசுவது என்பதை விட கொள்கைகளை பேசி இந்த நாட்டை, ஏன்னா கேப்டன் இருக்கின்ற வரைக்கும் அடி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை அவர் பேசியதால் தான், சுட்டி காட்டியதால் தான் அவர் கே உங்களுக்கு தேமுதிமுக மடமடவென்று வளர்ந்தது. அதை விட்டு போட்டு எனக்கு எம்எல்ஏ சீட்டு தரல, எம்பி சீட்டு தரலன்னு புலம்பிக்கிட்டு இருப்பதை விட மக்கள் பிரச்சனை இன்னைக்கு டாஸ்மாக்கு குடி பிரச்சனை இருக்குது, டாக்ஸு கடி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் பேசினால்தான் வருகின்ற எதிர்காலம், அரசியல் கா எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க.